அனைவருக்கும் வணக்கம். எம்ஜிஆர் பற்றிய அரிய தகவல்கள் நிகழ்ச்சியோட 11வது பகுதிக்கு உங்களை அன்போடு வரவேற்கிறேன். கடந்த பதிவுகளில் பார்த்தீங்கன்னா மக்கள் திலகம் எம்ஜிஆர் அவர்களை வைத்து டைரக்ட் பண்ண டைரக்டர்கள் யார் யார், ஒவ்வொரு டைரக்டரும் எத்தனை படங்கள் டைரக்ட் பண்ணியிருக்காங்க அப்படிங்கிறத பார்த்தோம். அதே போல் உலகம் சுற்றும் வாலிபன் படத்தோட கிளைமேக்ஸ் பாடல் காட்சி, அதில் மக்கள் திலகம் எம்ஜிஆர் அவர்கள் என்ன புதுமையை செஞ்சார் அப்படிங்கிறத பார்த்தோம். அதே போல் அன்பேவா படத்தில் வரக்கூடிய நாடோடி நாடோடி பாடல் காட்சியின் போது நடந்தது என்ன, நினைத்ததை முடிப்பவன் படத்தில் கண்ணை நம்பாதை பாடல் காட்சியின் போது என்ன நடந்தது, படகோட்டி படத்தில் வரக்கூடிய கொடுத்ததெல்லாம் கொடுத்தான் பாடல் எப்படி பிறந்தது, யாருக்காக எழுதப்பட்ட பாடல் போன்ற விஷயங்களெல்லாம் கடந்த பதிவில் பார்த்தோம். இந்த பதிவில் மேலும் சில விஷயங்களை பார்க்கலாம். இந்த பதிவில் நம்ம ஒரு பாட்டை பற்றி பார்க்க போகிறோம். பொதுவாகவே எம்ஜிஆர் படங்களில் எல்லா பாடலுமே சூப்பர் ஹிட் ஆகிறதுக்கு என்ன காரணம் அப்படின்னா, மக்கள் திலகம் எம்ஜிஆரோட அபாரமான இசை ஞானம், அவர் அந்த பாடலில் காட்டக்கூடிய அந்த இன்வால்மெண்ட், அந்த டியூன்ஸை செலக்ட் பண்ணக்கூடிய அந்த இசை ஞானம், இதெல்லாம் தான். இசையமைப்பாளர்களை மக்கள் திலகம் எம்ஜிஆர் அவ்வளோ லேஸில் விட்டுறவே மாட்டார். ஒரு பாட்டுக்கு வந்து மெல்லிசை மன்னர் 50 டியூன் 100 டியூன்லாம் போட்ட வரலாறுலாம் உண்டு. அதே நேரம் பார்த்திங்கன்னா சத்யா மூவிஸ் போன்ற பட நிறுவனங்களை வந்து அந்த கம்போசிங்கில் மக்கள் திலகம் எம்ஜிஆர் வந்து வரவே மாட்டார். என்ன காரணம் அப்படின்னா, திரு ஆர்.எம். வீரப்பன் அவர்களுக்கு நல்ல மியூசிக் டேஸ்ட் இருக்குது, நல்ல டியூன்ஸை அவரே செலக்ட் பண்ணிடுவார் அப்படிங்கிறதுனால அந்த பொறுப்பு வந்து அவர்கிட்டயே விட்டுருவார். ஆனால் மக்கள் திலகம் எம்ஜிஆர் அவர்கள் தம் மனசுக்கு பிடிக்காத ஒரு டியூனுக்கு நடிச்சிருக்கார் அப்படின்னா உங்களால் நம்ப முடியுதா? அந்த பாட்டை பற்றி தான் இன்னைக்கு பார்க்க போகிறோம். சத்யா மூவிஸில் எம்ஜிஆர் 6 படங்களில் நடிச்சிருக்காரு. தெய்வத்தாய், நான் ஆணையிட்டால், காவல்காரன், கண்ணனின் காதலன், ரிக்ஷாக்காரன், இதயக்கனி. இதில் நம்ம இன்னைக்கு பார்க்க போகிறது ரிக்ஷாக்காரன் படத்தோட பாடலை பற்றி. ரிக்ஷாக்காரன் ஷூட்டிங்க்கு மக்கள் திலகம் எம்ஜிஆர் அவர்கள் வராரு. அது ஒரு கனவு பாடல் காட்சி. அழகிய தமிழ் மகள் இவள் இரு விழிகளில் எழுதிய மடல், அந்த பாடல் தான். அந்த ஷூட்டிங்க்கு மக்கள் திலகம் எம்ஜிஆர் வராரு.
அழகிய தமிழ் மகள் இவள் இரு விழிகளில் எழுதிய மடல் மெல்ல மொழி.
பாட்டு கேட்டுட்டு எம்ஜிஆர் என்ன பண்ணுறாருன்னா, இப்போ ஷூட்டிங் வேணாம், உடனே ஃபோன் பண்ணி எம்எஸ்வியை வர சொல்லுங்க அப்படிங்கிறாரு. மெல்லிசை மன்னர் எம்எஸ் விஸ்வநாதன் வந்தோடனே, என்ன விசு ஒரு டியூன் போட்டிருக்க, கொஞ்சம் கூட நல்லா இல்லையே அப்படிங்கிறாரு. உடனே எம்எஸ்வி என்ன சொல்கிறாரு, ஏங்க இந்த பாட்டுக்கு என்னங்க குறை, நல்லா தானே இருக்கு அப்படின்னு சொல்லிட்டு எம்எஸ்வி ஒரு தடவை அந்த பாட்டு போட்டு கேட்குறாரு.
ரசிக்கும் கனி இனிக்கும்.
வாலி ரொம்ப அருமையாக அந்த பாட்டை எழுதியிருக்காரு. டிஎம்எஸும் பி சுசீலாவும் பிரமாதமாக பாடியிருக்காங்க. இதில் என்ன தலைவரை குறை கண்டீங்க அப்படின்னு கேட்குறாரு MSV. இல்லை, எனக்கு இந்த மெட்டு பிடிக்கல அப்படிங்கிறார் எம்ஜிஆர்.
அழகிய தமிழ் மகள் இவள், இரு விழிகளில் எழுதிய மடல் மெல்ல மொழிவது.
மெல்லிசை மன்னர் MS விஸ்வநாதனுக்கு இந்த டியூன் பிடிச்சிருக்கு. படத்தோட டைரக்டர் எம் கிருஷ்ணனுக்கு இந்த டியூன் பிடிச்சிருக்கு. தயாரிப்பாளர் RMVக்கு இந்த டியூன் பிடிச்சிருக்கு. ஆனால் படத்தோட ஹீரோ எம்ஜிஆருக்கு இந்த டியூன் பிடிக்கல.
படித்தால் ரசிக்கும் கனி போல் இனிக்கும்.
மெல்லிசை மன்னர் MS Viswanathan RM வீரப்பன்ட்ட தனியாக பேசுகிறாரு. இந்த பாட்டு வந்து கண்டிப்பாக ஹிட் ஆகிடும், எப்படியாவது இந்த பாட்டை வச்சுக்கோங்க, எப்படியாவது சின்னவரை கொஞ்சம் கன்வின்ஸ் பண்ணுங்க அப்படிங்கிறாரு. உடனே RM Veerappan என்ன பண்ணுறாரு, மக்கள் திலகம் எம்ஜிஆர்கிட்ட போயிட்டு, நீங்கள் எனக்கு வந்து ஒரு வாரம் டைம் கொடுங்க, நான் விசுகிட்ட இன்னும் பெட்டராக டியூன்ஸ் வாங்குறேன், அடுத்த வாரம் நீங்கள் எந்த டேட்டில் சொல்கிறீங்களோ அன்னைக்கு ஷூட்டிங் வச்சுக்கலாம் அப்படின்னு சொல்கிறாரு. மக்கள் திலகம் எம்ஜிஆரும் சரின்னு சொல்லிட்டு கிளம்பிடுறாரு. ஒரு வாரம் கழித்து மக்கள் திலகம் எம்ஜிஆர் ஷூட்டிங்க்கு வர்றாரு. திரும்பவும் அதே பாட்டு ஓடிட்டு இருக்கு.
அழகிய தமிழ் மகள் இவள், இரு விழிகளில் எழுதிய மடல் மெல்ல மொழி.
எம்ஜிஆருக்கு கோபம் வந்துடுறது. ஏன் திரும்ப இதே பாட்டு ஓடிட்டு இருக்கு, டியூனை மாத்தலையா அப்படின்னு கேட்குறாரு. உடனே RM Veerappan சொல்கிறாரு, நான் MSV கிட்ட அதுக்கு பிறகு ஒரு 7-8 டியூன் வாங்கினேன், ஆனால் எந்த டியூனுமே எந்த அளவுக்கு நல்லா இல்லை. அதுவும் இல்லாமல் டைரக்டர் கிருஷ்ணனுக்கும் இந்த பாட்டு பிடிச்சிருக்கு, எனக்கும் பிடிச்சிருக்கு, இந்த பாட்டு கண்டிப்பாக ஹிட் ஆகும்ட்டு MSV சொல்கிறாரு. அதனால் சரி வேறு வழியே இல்லாமல் இதை வச்சுக்கிட்டேன் அப்படின்னு சொல்கிறாரு. உடனே எம்ஜிஆர் சொல்கிறாரு, எனக்கு இந்த மெட்டில் வந்து பெரிய அளவில் உடன்பாடு இல்லை, நீங்கள் 3 பேரும் சொல்கிறதுனால நான் இதில் நடிக்கிறேன் அப்படின்னு சொல்லிட்டு அந்த பாடல் கட்சியில் நடிக்கிறார்.
ரசிக்கும் கனி போல் இனிக்கும்.
ரிக்ஷாக்காரன் படம் ரிலீஸ் ஆகி பாட்டு சூப்பர் ஹிட் ஆகிடுது. அதற்கு பிறகு இன்னொரு கம்போசிங்கில் மெல்லிசை மன்னரும் எம்ஜிஆரை சந்திக்கும் போது ஏதோ இதே மாதிரி டியூன்ஸ் பற்றி பேச்சு வரும்போது MSV என்ன சொல்கிறாரு, இப்படி தான் சொன்னீங்க ரிக்ஷாக்காரன் படத்தில் அந்த பாட்டு ஹிட் ஆகாதுன்னு, நான் அந்த பாட்டு ஹிட் ஆகும்னு சொன்னேன், கடைசியில் என்னாச்சு, ஹிட் ஆச்சு இல்லை அப்படின்னு கேட்குறாரு. உடனே எம்ஜிஆர் சிரிச்சுக்கிட்டே சொல்கிறாரு, அதுக்காகலாம் நான் உன்னை பாராட்ட மாட்டேன், ஏன் அப்படின்னா உன்னை நான் பாராட்டினா அது நான் என்னையே பாராட்டிக்கிற மாதிரி அப்படின்னு சொல்கிறாரு.
இந்த இடத்துல நம்ம இன்னொரு விஷயத்தை கவனிக்கணும். நம்ம மனசுக்கு பிடிக்காத ஒரு விஷயத்தை செய்யணும் அப்படிங்கிற ஒரு நிலைமை வந்தால் நமக்கே ஒரு சலிப்பு வந்துடும். இல்லாட்டினா இது பிடிக்கல அப்படிங்கிறத நம்ம முகம் காட்டி கொடுத்துரும். ஆனால் இந்த மெட்டு வந்து எம்ஜிஆருக்கு பிடிக்கல. ரிக்ஷாக்காரன் பட பாடலை பாருங்க, அவர் எவ்வளோ இன்வால்மெண்ட்டோட நடிச்சிருப்பார். தம் மனசுக்கு பிடிக்காத மெட்டு தான், ஆனாலும் அவ்வளோ இன்வால்மெண்ட்டோட முகத்தில் எதையுமே காட்டியிருக்க மாட்டார், அவ்வளோ அழகாக நடிச்சிருப்பார். இதற்கு காரணம் என்ன அப்படின்னா, செய்யும் தொழிலே தெய்வம் அப்படின்னு மக்கள் திலகம் எம்ஜிஆர் வாழ்ந்தார். அதனால தான் இன்னைக்கும் மக்கள் மனசுல வாழ்ந்துட்டு இருக்கார். இது போல மக்கள் திலகம் எம்ஜிஆர் அவர்களை பற்றி நிறைய விஷயங்கள் இருக்கு. அதை வரும் பதிவுகளில் பார்க்கலாம். நன்றி, வணக்கம்.